ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருக்கீங்க, அக்கா உங்கள் ஹாஸ்டலோட ஹோம் டூர் போடுங்க. நீங்கள் வந்து சொந்த வீட்டில் இருந்து நிறைய பிரச்சனையெல்லாம் தாண்டி நீங்கள் இப்போ வந்து வாடகைக்கு ரெண்ட்டுக்கு குழந்தைங்களோட வந்திருக்கீங்க. நீங்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துச்சு. உங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த விளாக் எடுத்து போடுறேன். சரி வாங்க இப்போ நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து வந்துடலாம், ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நிறைய பேர் இது வந்து உங்களோட வீடு வீடுன்றீங்க, இது ஹாஸ்டல் தான். ஸோ நான் சுற்றி காமிச்சாதான் உங்களுக்கு புரியும் இந்த ஹாஸ்டல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளியிங்கன்னா மாடி பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே காலையில் ஒர்க் போகிறவங்க இங்கே எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க. நான் இருக்கிறதால என்னோட இது மட்டும் வச்சுக்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கேன், சரிங்களா? செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ என்னோடய செப்பல், குழந்தைங்களோட செப்பல் மட்டும் இங்கே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குப்பை தொட்டிலாம் மோஸ்ட்லி நான் வாங்கலை, காசு இல்லைன்னு சொல்லி பெயிண்ட் டப்பாவே வந்து குப்பை தொட்டியாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கிளிப் இருக்குது. வா வா உள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போகலாம். இதுதான் வாசல். கோலம் போட்டு போட்டு நானும் பார்த்தேன், ஒன்றும் கோலம் இங்கே பெருசாக நல்லா தெரியுற மாதிரி இல்லை. பார்த்துக்கோங்க, ஒரு கதவா எத்தனை கதவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது வீடாக உங்களுக்கு ஹாஸ்டலான்னு புரியும். ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் தங்குற ஹாஸ்டல், அதனால டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகலாம். டெய்லர் மிஷின் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கிழிஞ்சாக தச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது வந்து அக்காவோட இதுதான். ஆனால் நான் எனக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் வாழ்ந்துருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன், எனக்கு தேவையான திங்ஸாகவே வேணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் ஹஸ்பண்டை விட்டு வெளியே வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து எனக்கு ரொம்ப மெயின். இதுதான் ஹாலு. இது ஹாலுன்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா இது ஒரு வறண்டா மாதிரி எல்லாருமே போய் போய் வருவாங்க. கீழே இருந்து படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, வாங்க காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ளே இறங்கினா நான் ஃபோர்த்து ஃப்ளோருங்களா, தேர்ட் ஃப்ளோருக்கு வழி இதுக்குள்ளே தான் போகணும். ஸோ இதுக்குள்ளே இறங்கி போகிறது நான் எப்படின்னு காட்டுறேன். இங்கே வச்சுட்டு இறங்க முடியல. பாப்பாவோட மொத்த பொம்மையும் நிறைய டாய்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பெரிய பெரிய பொம்மையை மட்டும் அதே அழுதுகிட்டே அவசர அவசரமாக மூட்டையில் கட்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் இறங்கினோடனே தேர்ட் ஃப்ளோருக்கு போகிற வழி இருக்கும். இதுதான் வந்து நான் இந்த பக்கம் சாத்திக்குவேன். இங்கே ஒரு டோர் இருக்குங்களா, இங்கே வந்து நான் சாத்திக்குவேன். அந்த பக்கம் வந்து ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க, அதனால சைலண்ட்டாக இருக்குது. கீழே செகண்ட் ஃப்ளோர் போனால் எல்லோரும் பேசுகிற சத்தம் கேட்கும். இதுக்குள்ளே தான் வந்து தேர்ட் ஃப்ளோர். இதே மாதிரி வறண்டா போய் அங்கேயும் ரெண்டு ரூம் இருக்கும். ரெண்டு பேர் தங்கியிருக்காங்க. அது உள்ள மேலே மட்டும்தான் நான் மட்டும் தங்கியிருக்கேன். சரி, குழந்தைங்க இருக்கிறதால எனக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. நாலாயிரம் ரூபாய் ரெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் டோட்டலாக. வாங்க இப்போ வந்து நான் இருக்கிறது ரெண்டு ரூமில் தான். இது சும்மா யூஸ் பண்ணிப்பேன், ஒரு வறண்டா மாதிரி உட்காந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறது, அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்குவேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே திங்ஸ் எல்லாம் அப்படியே போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் எலக்ட்ரிக்ஸ் ஃபேன்லாம் இருக்காதுன்னு சொல்லி ஃபேன்லாம் நான் கழட்டி எடுத்துகிட்டு வந்தேன். அதை அது உள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் ஹெல்மெட்டு, ஹெல்மெட் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அதை போய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வச்சுருக்கேன், தேவையில்லாத திங்ஸ்லாம். அப்புறம் லாஸ்ட்டாக மல்லிகை கடையிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்த பொருள் என்ன தெரியுமா? இந்த லிக்யூடு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப அழுக வந்துச்சு. ஏன்னா எல்லாமே இப்போ இங்கே காசு கொடுத்து வாங்குறேன்னா இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழுக வந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்டூலு, அக்கா அக்காவோட செப்பல் ஸ்டாண்டுமே எடுத்துட்டு அவசரத்தில் என்ன எடுத்தேன் ஏன்னே தெரியல, கடகடன்னு எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வாங்க இப்போ நம்ம வந்து பெட்ரூமை பார்க்கலாம், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் பெட்ரூம் வாங்க பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு கதவு இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பெட்ரூம்ன்றதே ஒருத்தவங்க தங்குற ஒரு வீடு தான். இது ஒரு வீடு, கிச்சன்றது ஒரு வீடு. ஒரு பர்சன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா இதுக்குள்ளே தங்கிக்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் இன்னொருத்தவங்க கொடுத்தா அதுக்குள்ளே தங்கிக்கலாம். நான் ரெண்டுத்தையும் நான் எடுத்துக்கிறதால நாலாயிரம். நான் இது வேணாம் தான் சொன்னேன். ஸோ எனக்கு கொடுத்ததால இன்னொருத்தவங்க வர வரைக்கும் நாலாயிரம் கொடுங்க, அதுக்கப்புறம் இதில் இருக்க திங்ஸ்லாம் நீங்கள் எடுத்துருங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிவைட் பண்ணி கொடுத்துறேன்னாரு. சரிங்க அப்படின்னுட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டல் எடுத்துன்னு வந்ததுக்கு நிறைய பேர் கமெண்டு, மரக்கட்டெல்லாம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். நான் எவ்வளோ அங்கே சம்பாரிச்சு கொடுத்துருப்பேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. இன்ஜினியரிங் வேலைக்கு ஏழு வருஷம் போனேன், நல்லா சம்பாரித்தேன். மளிகை கடையிலே கஷ்டப்பட்டேன், யூடியூப்லேயே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்தேன். இந்த கட்டல் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அவ்வளோ சொல்கிறீங்க. இது எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருக்க ரெண்டுத்தையும் கழட்டிட்டா நடுவில் இருக்கிறது அவ்வளோதான். நான் வந்து பெரிய வண்டி வச்சு வந்தேன், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட செலவு பண்ணேன் அந்த வண்டிக்கு. இது கூட என் பிள்ளைங்களுக்கு எடுத்துகிட்டு வரலன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நான் சம்பாரிச்சு வாங்கினதான், அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் இந்த ரூம். இங்கே ஒரு கதவு இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே நான் ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். இது வந்து கதவு ஃபுல்லாகவே வந்து வீடு மாதிரி இருக்காது, கதவு ஜன்னல் தான். ஸோ அந்த பக்கமாக மாடிக்கு அந்த பக்கம் சுற்றிட்டு இந்த ரூம்குள்ளே வரலாம். அந்த ரூமெல்லாம் சாத்திட்டு இந்த ரூமை திறந்து இதுதான் எனக்கு வந்து வழியே. ஒருவேளை இந்த ரூம் மட்டும் நான் ரெண்ட் எடுத்திருந்தா இதுதான் எனக்கு வழி. இது உள்ளே ரெஸ்ட் ரூம் இருக்குது பாருங்க. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே ரெஸ்ட் ரூம் இருக்கிறதால இப்படியே இவ்வளோதான். அவங்களே வந்து கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே ஒரு பர்சன் தங்கிக்கலாம். சிம்பிளாக ரெண்டு பேர் அப்படி வச்சுருந்தா இதுக்குள்ளேயே வந்து தங்கிக்கலாம். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மேட்டெல்லாம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கோணியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுவே ரொம்ப நல்லது தான் சொல்ல போனால் மேட்டை விட. மேட்டு தான் பனியன் கிளாத்தில் செய்கிறாங்க, இதெல்லாம் கால் மிதிச்சா நல்லது தான். ஸோ அதே வாங்கிக்கினா அப்புறம் துணி துவைக்கிறது. இது ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸு தான். பாப்பாவோடையதும் என்னோடய ட்ரெஸ்ஸஸும் வச்சுருக்கேன். அதில் தம்பிக்கு கொஞ்சம் சாரீஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பீரோ வந்து இங்கேயே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ ம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பீரோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கட்டிலு, பீரோ, கொஞ்சமாக சமைச்சு சாப்பிட்ற திங்ஸ் இதுதான் நான் தூக்கிட்டு வந்திருக்கேனே. இங்கே பார்த்தீங்கன்னா கதவு இல்லை, இது வந்து விண்டோஸ் தான், ஜன்னல் தான். சுற்றி சுற்றி ஜன்னல்ன்றதால தான் ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். மெயினாக நம்ம யூடியூப்க்கு தேவையான ஸ்டாண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செல்லக்குட்டி இப்படி வாங்கலேன் ஒரு நிமிஷம். அங்கே போகக்கூடாது போகக்கூடாது, பூச்சி பூச்சி வந்து பூச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் என்னோட டேபிள் அயன் பண்ணலான்னு பார்த்தா இங்கே ஃப்ளக் எதுவும் மாட்டப்படியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கமாக தான் இருக்குது. இந்த ஏசி கனெக்ஷனுக்கு அவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. ரூமுன்னு இருந்தால் ஏசி கனெக்ஷன் ஒன்று இருக்காதுங்களா? யோசிச்சு பாருங்க. ஏசி கனெக்ஷன் இல்லாமல் இருக்கும் ஹாஸ்டல்லன்னு கேட்குறீங்க. என்னதான் உங்களுக்கு வேணும்னு எனக்கும் புரியல. நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு டெய்லி அழுதுகிட்டேவா இருக்க முடியும்? ஹாப்பியாக தான் வீடியோ போட்டால் தான் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பரவாயில்ல, எவ்வளோ பெரிய லைஃப்பில் போய் லைஃப்பை இழந்துக்காமல் அவங்க தனியாக வாழணும்னு ஆசைப்பட்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். யாரும் வந்து தோண்டு போய் நீங்கள் கீழே படுக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலையும் வாழ முடியும் பெண்களால் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். இன்றைக்கி சின்ன பிள்ளைங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுக்க முடியல என் பிள்ளைய வச்சுட்டு. அப்போ நான் எவ்வளோ ஒர்க் எப்படி கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ரெண்ட் எல்லாமே கொடுப்பேன். அதனால் தயவு செஞ்சு அப்படி கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் டெலிட் பண்ணி விட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுடைய டேபிள் எடுத்துகிட்டு வந்தேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேக்கப் திங்ஸ் தான் இருக்கும் பாப்பாவோடைய இது. இவர் போய் முடிஞ்சுக்கிறாரு. நெக்ஸ்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சன் போயிட்டு பார்க்கலாம். வந்து கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி மெயினாக ஒய்ஃபை கட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒய்ஃபை வந்து இங்கே நான் வந்து காசு செலவு பண்ணி ரெடி பண்ணி போட்டேன். லைட்டு ஃபேன்லாம் இங்கேயே தான் கொடுத்தாங்க, என்னோட இது கிடையாது. எல்லாமே வந்து ஹவுஸ் ஓனரோட இதுதான். ஸோ ஹாஸ்டலில் வந்து வர்றவங்களுக்கு இங்கே எல்லா வசதியும் இருக்கும், நம்ம அதெல்லாம் கொண்டு வர தேவையில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கதவு இருக்கா, அது ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சுங்களா. இந்த ரூமையும் பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது உள்ளே வந்துட்டா என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் இங்கே ஜன்னல் இருக்குது. கிச்சனுக்கு இதான் ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக குட்டியாக தான். ஏன்னா அது வந்து ரெண்டு பேர் மூணு பேர் தான் மேக்ஸிமம் தங்க முடியும். ஸோ நாலஞ்சு பேர் கூட தங்கிக்கலாம், அது நம்மளோட வசதி. இவ்வளோ தான் போட்டிருக்கு. இதிலே நான் வந்து என்னுடைய சமையல் பொருள் எல்லாமே வச்சுக்கிட்டேன். சாமான் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கிச்சன் சாமான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதிலே சமைச்சிக்கலாம், இதுவே எனக்கு அதிகம் தான். அதுக்கப்புறம் கீழே ரெண்டு ட்ரம் வச்சுருப்பேன். அது எல்லாமே தெரியும், இதெல்லாம் நான் காசு போட்டு வாங்கியிருக்க மாட்டேன். தண்ணி கேன் கம்பெனியில் வந்து ஃப்ரீயாக கொடுத்தது. இது எல்லாமே மளிகை கடையில் இருந்த சாக்லேட் டப்பா. ஸோ அதை தான் நான் மளிகை டப்பாவாக யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜெலாம் விட்டுட்டு வந்துட்டேன்ல, காயெல்லாம் இந்த மாதிரி குட்டி ஸ்டாண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறேனே. வாங்க, ஆரோ வாட்டர் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் யோசித்தேன், நம்ம வந்து யோசித்து பிளான் பண்ணி தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அதனால தான் இதெல்லாம் நான் ரெடியாக எடுத்துட்டேன். தண்ணி கேன் வந்து வாங்கணுன்னா காசு ஆகும், நம்ம அந்த தொழில் தானே செஞ்சோம், எனக்கு அது காசு கொடுத்து வாங்கவும் மனசு வராது. ஏன்னா தண்ணி கேன் ரொம்ப கம்மி விலைக்கு தான் எடுப்போம், அது தூக்கிட்டு வந்து போடுறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த ஆரோ வந்து நான் கழட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு குப்பை தொட்டி இங்கே வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு டோர் இருக்கா. ஆக்சுவலி இது ஒரு ரூமு, இது வந்து பாத்ரூம் ஓகேங்களா. இங்கே வந்து சமைச்சிக்கிட்டு பின்னாடி நான் கொஞ்ச நேரம் கொடுத்து காட்டுறேன். அங்கேயே அவங்க பீரோ மாதிரி கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ட்ரெஸ்ஸஸ் வச்சுட்டு உள்ளேயே படுத்துக்கிட்டு இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணி போகணும். நான் அப்படி போகாமல் இப்போ மொத்தத்தையும் நானே எடுத்துக்கிறதுனால இது ரெண்டுத்தையும் லாக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே தான் நான் சாமியெல்லாம் வச்சுருக்கேன். பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. திங்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். சாமியெல்லாம் அடுக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இது உள்ள தான் வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹோம் டூர், ஹோம் டூர்னு சொல்ல முடியாது, ஹாஸ்டல் டூர் இதுதான். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவே எனக்கு போதும், இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா அந்த ஹீட்ரு யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு. வேறு வழி இல்லாமல் யூஸ் பண்ணி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை மட்டும் ஃபைனலாக பார்த்துட்டு போங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குடத்துல ஓட்டை விழுந்துருச்சு. ஓட்டை எதனால விழுந்துருச்சுன்னா ஹீட்ரு வந்து அது உள்ளேயே போட்டு தண்ணி போட்டேன்னா வேறு திங்ஸ் கொண்டு வரல, பக்கெட்லாம் பெருசாக வீட்டில் எதுவுமே இல்லை. சரி இதுலேயே போட்டு பார்க்கலான்னு பார்த்தா அப்படியே புகஞ்சு போச்சு. உடனடியாக ஆஃப் பண்ணிட்டேன். இவனையும் வச்சுட்டு பாப்பாவும் வச்சுட்டு எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு, வேண்டவே வேண்டான்ட்டு நான் மூலிகை எடுத்து வச்சுட்டேன். ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கீழே ஹீட்ரு பாத்திரத்தில் போட்டு அரிசியை போட்டு கொதிக்க வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க. தயவு செஞ்சு இது மேலே பண்ணாதீங்க, எனக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் குடத்துல போட்டதே பயமாயிடுச்சு, நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது ஹாஸ்டல் இருக்க அக்கா தான். ஸோ அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அவங்க வந்து மீடியாலெல்லாம் ஃபோட்டோ கா முகத்தை காமிக்க பயமாக இருக்குன்றாங்க. ஸோ பரவாயில்ல, எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Bye friends.